Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். கிரகங்கள், இந்த கிரகத்துக்கு இது நட்பு, இது பகை. இந்த கணக்கை, இந்த பட்டியலை நூலுக்கு நூல் வித்தியாசமாக தருகிறார்கள். ஒரு நூலில் சூரியனுக்கு புதன் நட்பு என்று வரும், இன்னொரு நூலில் சூரியனுக்கு புதன் பகை என்று வரும். குருவுக்கு சனி நட்பு என்று வரும், இன்னொரு நூலில் சமம் என்று வரும், இன்னொரு நூலில் பகை என்று வரும். இப்படி நூலுக்கு நூல் வித்தியாசமாக வருகின்ற காரணத்தால் இந்த கிரகத்துக்கு இந்த கிரகம் நட்பு, இந்த கிரகம் பகை என்ற ஒரு கணக்கு ஒரு குழப்பமான கணக்காகவே இன்றும் இருக்கிறது. இதற்கு இன்னொரு வகையில் ஒரு தீர்வினை காணலாம். இதே ஜோதிட சாஸ்திரத்தில் இன்னொரு இடத்தில் கிரகங்களுக்கு பகை நட்பு என்ற ஒரு கணக்கு வரும். அந்த கணக்கை பார்த்து நாம் கண்டுகொள்ளலாம். சூரியனுக்கு சந்திரன் நட்பு, செவ்வாய் நட்பு, குரு நட்பு, இவர்கள் ஒரு அணி. புதனுக்கு சனி நட்பு, சுக்கிரன் நட்பு, இவர்கள் ஒரு அணி. இந்த ஒரு கணக்கை நாம் எடுத்துக்கொண்டு செவ்வாயின் வீட்டில் சூரியன் இருந்தால் நட்பு, சந்திரன் இருந்தால் நட்பு, குரு இருந்தால் நட்பு என்று எடுத்துக்கொள்ளலாமா என்றால் இதை தவிர உருப்படியான ஒரு வழி இல்லை. ஏனென்றால் ஒவ்வொரு நூலும் பேதப்படுகிறது. இந்த கிரகத்துக்கு இது நட்பு, இது பகை என்று எல்லா நூல்களும் ஒரே கருத்தை சொன்னால் நமக்கு அது பயன் தரும். ஒரு நூல் இப்படி சொல்கிறது, இன்னொரு நூல் அப்படி சொல்கிறது. இந்த குழப்பம் தீர பிரிதொரு இடத்தில் கிரக நட்பு பகையை பற்றி பேசுகின்ற இடத்தில் குருவுக்கு செவ்வாய், சந்திரன், சூரியன் நட்பு என்று வரும்.
அந்த கணக்கை பார்த்து அதன்படி நடப்பது உசிதமாக இருக்கும். அன்பர்களே, நாம் ஒன்றை சொல்லும்போது அதில் ஒரு தெளிவு நமக்கு வேண்டும். அந்த தெளிவினை நாம் கண்டாக வேண்டும். அப்படி காணுகின்ற முகமாக ஆளாளுக்கு ஒரு கருத்தை சொல்லும்போது ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒரு கருத்தை தேர்ந்தெடுத்து அதன் வழி நடப்பது நன்று. ஆக சூரியனுக்கு சந்திரன், செவ்வாய், குரு நட்பு. புதனுக்கு சனி, சுக்கிரன் நட்பு. இந்த கணக்கின்படி சுக்கிரன் வீட்டில் புதன் இருந்தால் நட்பு, சனி இருந்தால் நட்பு என்று வைத்து கொண்டால் இந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அன்பர்களே, இந்த கிரக நட்பு பகையை பற்றிய அந்த குழப்பத்திற்கு நம்மால் முடிந்த ஒரு பதிலை பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி ஒரு வேலையை நடத்தி அந்த வேளையில் நல்ல லாபத்தை பார்க்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு நல்ல பெயரை எடுப்பீர்கள். ஒரு பட்டமோ விருதோ இன்று நீங்கள் பெறலாம். பெறுவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. செய்யப்பட வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை செய்தார் என்ற ஒரு நல்ல பட்டம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அவமரியாதை, கொஞ்சம் கெட்ட பெயரை சம்பாதித்து கொள்ள வழி உண்டு. மறுபாதி நற்பெயர் தானாக வரும், பெருமை உண்டு. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, விரும்பி வரவேற்பார்கள். மறுபாதி எதிர்ப்பு வலுக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் பகை, பகையால் சற்று கஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மறுபாதி உறவுகளால் நன்மை. இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். கன்னிராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். பெருமுயற்சி செய்து வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை தீர்க்கின்ற உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது பேச்சு புலமையான பேச்சு, திறமையான பேச்சு, அதே நேரத்தில் நேர்மையான பேச்சாகவும் இருக்கிறது. இதனால் மங்கா புகழ் பெறுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நீங்களே யோசித்து பார்த்து நீங்களே உங்கள் புத்திப்படி ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து அதன்படி நடந்து நன்மையை பெறும் நாளாக காட்டுகிறது. இந்த நாள் உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ளலாம். தனுசு ராசி அன்பர்களே, ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இந்த நாள் நீங்கள் செயல்படும் நாளாக இருக்கிறது. உங்கள் பேச்சும் சரி, முயற்சியும் சரி, நாளைய நன்மையை கருத்தில் கொண்டு அமையும். அது நல்லபடியாக முடியும்.
மகர ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த லாபம் உண்டு. இந்த லாபத்தை உங்களது பேச்சு திறமையால் பெறுவீர்கள். அருமையான பேச்சு, திறமையான பேச்சு இன்று உங்கள் பேச்சு. கும்பராசி அன்பர்களே, உங்களிடம் கொடுத்த ஒரு வேலையை எந்த ஒரு சிறு குறையும் இன்றி முடிப்பீர்கள். பலர் எல்லா நேரங்களிலும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் சரியாக இருக்கும், ஒரு பத்து சதவிகிதம் ஒரு சிறு குறை இருக்கும். நூற்றுக்கு நூறு பெரும்பாலும் முடிப்பது கிடையாது யாரும். ஆனால் இன்று நீங்கள் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் முழுமையாக முடிப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, பெரியோர் சொல் அமிர்தம். அவர்கள் சொல்படி நடந்து நிறைந்த லாபத்தை பெறுவீர்கள். இப்படி லாபம் பெற்ற காரணத்தால் பெற்ற பணத்தை தர்மத்துக்காக செலவு செய்வீர்கள் உங்கள் விருப்பப்படி. இந்த நாள் உங்களுக்கு ஆத்ம திருப்தியை கொடுக்கும் நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.